Vellore மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவில் உள்ள 6 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஒரு கிராமம்தான் Kattukollai. இந்த கிராமத்தில் சுமார் 5 தலைமுறைக்கும் மேலாக 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வீடு கட்டி வசித்தும் விவசாயம் செய்தும் வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதியன்று சையத் அலி சுல்தான் ஷா என்பவரின் பெயரில் கிராம மக்களுக்கு நோட்டீஸ் வந்துள்ளது. அதில் நீங்கள் வசிக்கும் நிலமானது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்றும் நிலத்தினை புதுப்பிக்க வேண்டும் என்றால் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உடனடியாக புதுப்பிக்கவில்லை எனில் நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸை கண்டு அதிர்ச்சியடைந்த Kattukollai கிராம மக்களுக்கு இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் உதவ முன்வந்துள்ளார். இதையடுத்து மகேஷின் தலைமையில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்ற மக்கள் நிலத்தில் தாங்கள் வசிப்பதற்கு அனுமதி அளித்த ஆவணங்களை ஒப்படைத்து தங்களுக்கு நீதி வேண்டும் என கேட்டுள்ளனர். அப்போது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறியதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.
எல்லாமே வந்து அடிப்படை வசதியிலேருந்து எல்லாமே வந்து அரசாங்கம் தான் செய்யுது. ஆனால் இதை வந்து வந்து வக்ஃப் போர்டு திடீர்னு எடுத்துட்டாக்கா, அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டா இந்த கிராம மக்கள் பாதிப்படையும். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். என்னென்னு கொடுத்தோம், எங்களுக்கு வந்து இது கொடுங்க, பட்டா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் வந்தம்மா, கலெக்டர் அம்மா வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்ப்பா என்னதை கூப்பிட்டு பேசினாங்க. பேசி உங்களுக்கு நல்ல செய்தி தான் வரும், உங்களுக்கு நன்மை நாங்கள் செய்கிறோம் கலெக்டர் அம்மா அதை தான் சொன்னாங்க.
இப்போ வந்து எங்களுக்கு தர வாடகை கொடுங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டிட்டு வீட்டுக்கு நாங்கள் எதுக்கு தர வாடகை கொடுக்கணும்? அது இப்போ நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம்னா இப்போ 200 ரூபாய் கேட்குறவங்க நாளைக்கு 500 கேட்பாங்க, அப்புறம் 1000 கேட்பாங்க, அப்புறம் 5000 கேட்பாங்க. நாங்கள் எப்படி கொடுக்குறது? நாங்களே கஷ்டப்பட்டு வெயிலில் போய் கஷ்டப்படுறோம், கூலி வேலை தான் செய்கிறோம். நாங்கள் வாடகை எப்படி தர முடியும்? நாங்கள் கட்டின வீட்டுக்கு நாங்கள் எப்படி வாடகை தர்றது? அவங்க வந்து விற்றுட்டீங்க, நீங்கள் விற்றீங்க, நாங்கள் வாங்கிட்டோம், இப்போ எதுக்கு வாடகை கேட்குறீங்க? அதுதான் இப்போ எங்களோட பிரச்சனை. எங்களுக்கு இதுக்கு தீர்வு வரணும்னா எங்களுக்கு பட்டா வேணும்.
வீடு இல்லாதனால தான் இந்த இடத்துலயே வாங்கினாங்க. வாங்கி வீடு கட்டிட்டோம். வீடு கட்டிட்ட பிறகு இப்போ உங்கள் இடம் இல்லை, இது எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நோட்டீஸில் வந்து நாங்கள் சும்மா அவங்க இடத்த புடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சைட்டு மாதிரி விற்றுட்டு இப்போ வந்து நீங்கள் சும்மா கட்டிக்கினீங்க அந்த இடத்த பிடிச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மசூதி இடம்னு தெரியுதில்ல சார், எதுக்கு விற்றாங்க? எங்களுக்கு இதை விட்டா வேற வீடு இடம் எதுவுமே இல்லை சார். இந்த வீடு மட்டும்தான் சார் எங்கள் சொத்தே. நாங்கள் பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறோம் அதை. இதை விட்டால் நாங்கள் தெருவில் தான் இருக்கணும் சொல்லப்போனால்.
இங்கே வந்து 6 ஏக்கரா வந்து வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதில் 150 குடும்பங்க வசிக்கிறோம். அவங்க லெட்டர் வந்ததை பார்த்துட்டு நாங்கள் கலெக்டர் போய் பார்த்தோம். பார்த்துட்டு கூப்பிட்டு கேட்டாங்க, என்னென்ன எவிடன்ஸ் எல்லாம் இருக்குதுன்ட்டு காட்டினோம். அதுக்கடுத்து சரி உங்களை இன்னொரு நாளைக்கு நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. யாருமே வரல. லோக்கலில் இருக்கிற கவுன்சிலரும் வரல. இந்த சைடாக தான் போகிறாரு, அவர் லோக்கல் தான், அவரும் வரல. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த ஊருக்கும் அவருக்கும். இப்போ நாங்கள் வந்து இருக்கிற ஆவணங்கள் எல்லாம் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஆவணங்கள்லாம், அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு தேர்தல் வரும்போது பார்த்திங்கன்னா தேர்தலை நாங்கள் வாக்களிக்க மாட்டோன்னு எல்லோரும் சபதம் எடுத்திருக்கோம்.
ஒரு தேசத்தின் குடிமகனாக இருக்கணும்னா இருப்பிடம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இருப்பிடம் வச்சு தான் கல்வி அதிகாரம், பொருள் அதிகாரம், அரசியல் அதிகாரம் என மூன்றுமே கிடைக்கும். இருப்பிடமே கேள்விக்குறியாக இருக்கும் பட்சத்தில் Kattukollai கிராம மக்கள் என்ன பண்ணுவாங்க? இவர்களுடைய பிரச்சனையில தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் சிறப்பு கவனம் செலுத்தி சரி செய்ய வேண்டும் என்பதை இங்கே இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கையாக இருக்குது. Tamil Janam செய்திகளுக்காக பிரதீப்புடன் செய்தியாளர் சசிகுமார் மற்றும் இரா பாவேந்தர்.
வணக்கம். தமிழகத்தின் தீய சக்தியாம் திமுக ஆட்சி அகற்றிட தேசம் காப்போம் தமிழகம் வெல்வோம் என முழக்கமிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமையேற்றுள்ள நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி ஓமலூருக்கு வருகை தருகிறார். நம்முடைய பெருங்கோட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறார். ஆழ்த்திட வாருங்கள், எழுச்சியோடு முழக்கமிட்டு வாருங்கள் என்று உங்களை அழைப்பது பெருங்கோட்ட பொறுப்பாளர் KP Ramalingam. நன்றி, வணக்கம்.